ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா SuSu Entertainment சேனல்ல புதுசா இப்போ நம்ம வந்து ஒரு விஷயத்தை பார்க்க போறோம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா பாரம்பரியமான ஒரு விஷயங்க. அதாவது பாரம்பரியம்னாலே தமிழர்களுடைய பாரம்பரிய உணவுல வந்து பாத்தீங்கன்னா மறக்க முடியாத ஒரு உணவு வந்து பாத்தீங்கன்னா தென்னை மரம். தென்னை இப்போ நம்ம தென்னை மரத்துல நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் எடுக்கிறோம், தேங்காய் சாப்பிட்றோம், அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு. இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு எல்லாம் தெரியாத ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா தென்னங்குருத்து அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இந்த தென்னங்குருத்து சாப்பிட்டா என்ன பலன், என்ன மகிமை, இதை யாரெல்லாம் சாப்பிடலாம் அப்படின்றத விளக்கறதுக்காக நம்ம அண்ணன் வந்து பார்க்க வந்திருக்கோம். இந்த இடம் வந்து எங்கன்னா நம்ம திருவண்ணாமலையில கிரிவல பாதை இருக்கு இல்லையா, அண்ணாமலையார் கோவில்ல இருந்து கிரிவல பாதை எக்ஸாக்ட்லி கரெக்டா ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் கிலோமீட்டர். கோவில்ல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு டூ கிலோ டூ கிலோமீட்டர் தான் வரும். டூ கிலோமீட்டர்ல கிரிவல பாதையில வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாக்டா வந்து பாத்தீங்கன்னா இந்த மயான சுடுகாட்டுக்கு நேர் ஆப்போசிட்ல இங்க வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் கமிட்டி ஒண்ணு இருக்கு. அதுக்கு பக்கத்துலதான் இங்க நம்ம அண்ணன் வச்சிருக்கிறாரு. இது வந்து பாத்தீங்கன்னா இன்னும் பலனு, இது யார் யாரெல்லாம் சாப்பிடலாம், இது எதுக்காக சாப்பிடணும் நம்ம அப்படின்றது அண்ணன்கிட்டயே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம், சொல்லுங்கண்ணா.
அண்ணா வணக்கண்ணா. இப்ப இது என்னதுண்ணே, என்ன விஷயம் அது?
வணக்கம், சொல்லுங்க. இது தென்னை மரம் குருத்தண்ணா இது.
தென்னை குருத்து.
ஆமாண்ணா
சரிங்கண்ணா. இது என்ன இது என்ன சாப்பிட்றது தானா?
ஆமாண்ணா.
ஓகே.
கல் கல்லடைப்பு, தைராய்டு ப்ராப்ளம், மஞ்சக்கமாலை, வயிற்று புண்ணு, அல்சரு, இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுண்ணா.
ஆ ஓ ஆ ஆ ஓ பாருங்க, தென்னங்குருத்துனால வந்து இது சாப்பிட்றதுனால வந்து வயிற்று புண்ணு, கிட்னி ஸ்டோனை கூட வந்து இதுவாகும்னு அண்ணன் சொல்றாரு.
ஸ்டோனுக்கும் நல்லா இருக்குண்ணா. தைராய்டு மெயின் தைராய்டுலாம் க்ளீன் ஆகுதுண்ணா.
ஓ தைராய்டு பிரச்சனை கூட வந்து கிளியர் ஆகுது.
சர்க்கரை வியாதி, மாதவிடாய் கோளாறு, வெள்ளைப்படுதல், கர்ப்பப்பை கோளாறு, இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுண்ணா.
ஓகே ஓகே. ஓ சூப்பர் சூப்பர், ரொம்ப நல்ல விஷயம்ண்ணா. இது வந்து இப்ப நோய் இருக்கிறவங்க மட்டும்தான் சாப்பிடலாமா, இல்ல சின்ன குழந்தைங்க கூட சாப்பிடலாமா?
யார் வேணாலும் சாப்பிடலாண்ணா. கன்சீவ் கன்சீவர் கூட சாப்பிடலாம்.
ஓ மாசமா இருக்கிறவங்க கூட சாப்பிடலாம்.
ஆமா, அவங்க கூட தா- தாராளமா சாப்பிடலாம்.
நேயர்களே பாருங்க, மாசமா இருக்கிறவங்க கூட சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சொல்றாரு. அப்பனா இதுல எவ்வளவு மருத்துவ குணம் இருக்கும், இது எவ்வளவு விஷயம்ன்றது நீங்களே தெரிஞ்சீங்க. சரிண்ணா, இப்ப இது வந்து என்ன, இப்ப ஒரு மரத்துல இந்த தென்னை மரத்தினுடைய எந்த பாகத்துல இது இருக்கும்?
மேல் டாப் அண்ணா.
ஓ மேல் டாப்ல இருக்கும். அப்ப நீங்க எடுக்கணும்னா கண்டிப்பா வந்து ஒரு மரம் வந்து ஒரு மரம் ஓ ஒரு ஆக்சுவலா வந்து இந்த நீங்க எடுக்கணும்னா ஒரு மரம் வந்து உயிர், அதாவது ஒரு கதவு முன்னா ஒரு கதவு திறக்கும்னு சொல்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு மரத்தை அழிச்சாதான் இந்த வந்து தென்னம் குருத்தே வரும்னு சொல்லிட்டு சொல்றாரு.
ஒரு மரம் கிளீன் ஆகும், ஒரு மரம் அழிஞ்சிடும். ஆமா, அதேதான். ஆமா,
ஆனா அது ஒரு பக்கம் வருத்தப்பட வேண்டிய விஷயம் தான். ஒரு மரம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா இந்த காய் வந்து எவ்வளவு கொடுக்குது, நம்ம இளநீ சாப்பிடுவோம், இளநீ வந்து காய் ஆயிட்ட பிறகு தேங்காவா சாப்பிடுவோம். ஆனா அதுல இல்லாத மகத்துவம் இதுல இருக்கு அப்படின்னு அண்ணன் சொல்றாரு.
கண்டிப்பா. ஆனா ஆக்சுவலா இதுக்காக மரம் அழிக்கிறது இல்லைண்ணா.
ஓகே.
பிளாட் எல்லாம் போடுறாங்க இல்லையா, அந்த இடத்துல தான் எடுக்கிறது.
ஆமா ஆமா.
பொள்ளாச்சி சைட்லாம் நிறைய பிளாட் போடுவாங்க.
Okay okay.
அந்த பக்கம் தான் எடுத்துட்டு வருவோம். ஆனைமலை, உடுமலைப்பேட்டை, Kerala சைட்லாம் போயிட்டு எடுத்துட்டு வரோம்.
Super super. ஓஹோ பரவாயில்ல. அண்ணன் சொல்றது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்கு. அதாவது வந்து பாத்தீங்கன்னா நாங்க இதுக்காக மரத்தை வந்து அழிக்கல, அது வந்து பாத்தீங்கன்னா நாங்க எதுக்காக வந்து மரத்தை வந்து எதுக்குன்னா இந்த பிளாட் போடுறவங்க ரியல் எஸ்டேட் பண்ணும்போது அதை வந்து நாங்க எடுத்துடுறோம். அதே மாதிரி பொள்ளாச்சியில வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா தென்னை மரம் தானே இயற்கையா இருக்கிறதுனால அங்க அதிகமா பிளாட் போடும்போது இதை எடுத்துடுறாங்க.
ஆமாம்
ரொம்ப நல்ல விஷயம்ண்ணே. இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா இது என்னண்ணா நீங்க மாசம் மாசம் போடுறீங்களா?
ஆமாண்ணா, ரெகுலராக கண்டினியூ போடுவோம். இதே இடத்துல தான் நாங்கள் போடுவோம் திருவண்ணாமலை.
ஓ, மாசம் மாசம் இதே இடத்துல.
ஆமாம்,
ரைட். நான் வந்து சாப்பிட்டுருக்கேன், பட் ஆனா இது என்ன பலன்றது எனக்கு தெரியாது. சரி, தென்னை மரத்துல இருந்து வருது. இப்ப நம்ம வாழை மரத்துல போய் வாழை இலையில இருந்து எல்லாமே மருத்துவ குணம் தான் நம்ம சாப்பிடுவோம். ஆனா அது என்னன்றது நமக்கு தெரியாது. வாழை இலையில சாப்பிட்டா மருத்துவ குணம் நிறைய இருக்கு, ஆனா அது என்னன்றது தெரியாம தான் நம்மளால சாப்பிடுறோம். ஆனா இப்ப அண்ணன் கிட்ட வந்து நம்ம இதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். நேயர்களே, நீங்களும் வந்து தவறாம அந்த கிரிவல பாதையில வரும்போது மறக்காம வந்து மாசம் மாசம் வந்து அண்ணன் வர்றதா சொல்றாரு. ஏன்னா காலையில எத்தனை மணிக்கு வருவீங்க, எத்தனை மணி வரைக்கும் இருப்பீங்க?
நாங்கள் டூ டேஸ் முன்னாடியே வந்துடுவோண்ணே.
ஓ, ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்துருங்க. ஓகே, ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்துட்டு பௌர்ணமி.
ஆமாம், கிரிவலம் முடிஞ்சு பௌர்ணமி முடிஞ்சோடனே கிளம்பிடுவோம்.
ஓ, பௌர்ணமி முடிஞ்சோடனே. எந்த ஊர்ல இருந்து நீங்க வரீங்க?
நாங்கள் பொள்ளாச்சியில் தான்.
ஓ, பொள்ளாச்சில இருந்தே. பரவாயில்ல, அண்ணன் பொள்ளாச்சில இருந்து ரெண்டு நாள் முன்னாடியே இங்க வந்து ஸ்டே பண்ணிட்டு இங்க வண்டியிலேயே வந்துடுறாங்க. ஸ்டே பண்ணிட்டு நல்லா வியாபாரத்தெல்லாம் முடிச்சுட்டு திருப்பி வந்து போறாங்க. இது வந்து சேவையா தான் அண்ணன் பண்றாரு. அதாவது வந்து காசு ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் மருத்துவ குணத்துல ரொம்ப தேவையான விஷயம். நம்மளாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற வந்து கெமிக்கல் ஃபுட் கெமிக்கல் ஃபுட் எல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு நம்ம இங்க இதுல நாற்பது ரூபா ஐம்பது ரூபா கொடுத்து யோசிக்கிறோம். ஆனா நம்ம டாக்டர் கிட்ட போய் ஐயாயிரம் பத்தாயிரம்னு கொடுத்துட்டு உடம்ப வந்து சரி பண்ணிட்டு வரோம். சோ இதுதான் மக்களே, அதாவது வந்து தவறாம நீங்க வந்து இந்த மாதிரியான பாரம்பரியமான உணவுகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம உடம்புல ஒரு விஷயம் இருக்கு. நம்ம உடம்பு என்னைக்குமே செயற்கையை ஏத்துக்காது, இயற்கையை மட்டும்தான் ஏத்துக்கும். அதனால வந்து இதெல்லாம் இயற்கையான உணவுகள். சோ இயற்கையோட வாழ பழகிக்குவோம், இயற்கையோட கத்துக்குவோம். நம்மாழ்வார் சொன்ன மாதிரி இந்த விஷயங்களை நம்ம கத்துக்கிட்டோம்னா நம்மளும் வந்து நோய் நொடி இல்லாம இருக்கலாம். அண்ணனுக்கு வந்து மிகப்பெரிய எங்க SuSu Entertainment சார்பில் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்னா கங்க்ராச்சுலேஷன், வாழ்த்துக்கள்.
Okay, thank you, welcome welcome.
உங்களுடைய சேவை மேன்மேலும் தொடரணும்.
Okay, நன்றி.
காசு பணத்தை பார்க்காதீங்க.
இல்லைண்ணே, ஒரு சளி.
ஒருத்தவங்க இருக்கப்பட்டு வருவாங்க, ஒருத்தவங்க இல்லாதப்பட்டு வருவாங்க.
ஆமாம், எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் கொடுக்கணும்.
பத்து ரூபா கம்மியா இருக்குன்னாலும் கொடுங்க, இருபது ரூபா கம்மியா இருக்குன்னாலும் கொடுங்க. ஏன்னா எல்லா மக்களும் வந்து சமமா இருக்கிறவங்க கிடையாது, ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா
அதனால வந்து ஒருத்தவங்க இருக்கப்பட்டவங்க வரும்போது அது ஐம்பது ரூபா கொடுத்தா வாங்கிக்கலாம்.
அட்ஜஸ்ட் பண்ணி தான் கொடுக்குறோம், வேற வழி கிடையாது.
ஆமா, ஒரு பத்து ரூபா கம்மியா இருக்குது, இருபது ரூபா கம்மியா இருக்குதுன்னா தயவு செஞ்சு கொடுங்க நம்ம மக்களுக்காக.
கண்டிப்பா கண்டிப்பா.
ரொம்ப நல்ல விஷயம். ஆமா, ஆஹ் அந்த அண்ணன் கொடுத்துருக்கிறாரு பாருங்க எனக்கு. இருங்க, பிரிச்சு உங்க முன்னாடியே சாப்பிடுறோம்.
ஆமாம், சாப்பிடலாம்.
சுகருக்கு எல்லாமே சாப்பிடலாம் ஐயா.
ப்ரோ இங்க ரெண்டு மாசம் ஆகுது காணாங்க. ப்ரோ ரெண்டு மாசம் வரவே இல்லைங்க.
ஆமா ஆமா.
இது அது.
உம் பாருங்க மக்களே, சூப்பரா இருக்கு. அதாவது வந்து உம் இது அண்ணன் கேக்குறாரு, கொடுக்குறேன். என்ன சாப்பிடுங்க, ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப அருமையா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா தேங்காய் தண்ணி நம்ம குடிப்போம் இல்லையா, சேம் அதே மாதிரி துவர்ப்பே கிடையாதுங்க, ரொம்ப இனிப்பாவே இருக்கு. அதனால வந்து இது கை குழந்தைகள்ல இருந்து எல்லாருமே சாப்பிடலாம். இது என்னதான் சாப்பிடணும் அண்ணா தான் சாப்பிடணுன்ற அந்த இதுவே கிடையாது.
குழந்தைங்க பல்லு இருந்தா சாப்பிடலாம்.
யார் வேணாலும் சாப்பிடலாம். ம் பாத்தீங்களா, பல்லு இருந்தா யார் வேணாலும் சாப்பிடலாம்.
குழந்தைங்க ஏன்னா மென்று சாப்பிடணும் இல்லையா?
ம் மென்னு சாப்பிடணும்ல. கை குழந்தைங்கன்னா அது சாப்பிடறது இல்ல, பல்லு வளர்ந்துச்சுன்னா அது கடிச்சு சாப்பிடலாம்.
ஆமா.
அவ்வளவு நல்லதுன்னு அண்ணன் சொல்றாரு. கண்டிப்பா வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம தென்னங்குருத்து பார்த்தோம் இல்லையா, நான் சாப்பிட்டோம், நாங்க வந்து சொன்னோம். இப்ப அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்ப பாருங்க, நம்ம சேனல் பார்த்துட்டு இங்க நம்ம வீடியோ எடுத்ததை பார்த்துட்டு எத்தனை நபர்கள் வாங்குறாங்க. அது வந்து அண்ணனுக்கும் சரி சந்தோஷம், அவங்க சாப்பிடுற அவங்களுக்கும் வந்து உடல் ரீதியா வந்து ரொம்ப நல்ல விஷயம். இப்ப அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப பாருங்க, இங்க சாப்பிட்டுட்டு இருக்காரு நம்ம அண்ணன் ஒருத்தர். அவர் என்ன ஊரு, எங்க இருந்து வந்திருக்கிறாருன்னு கேட்போம். ஆனா வணக்கண்ணே.
என் ஊர் கலசப்பாக்கம் வட்டம், ஆயமங்கலம் மேல் சோழப்பம் கிராமம்.
ஓ சூப்பர், கலசபாக்கத்துல இருந்து வந்திருக்காரு அண்ணன்.
இந்த மேல் சோழப்பம் கிராமம், ம்
மேல் சோழம் சோழங்குப்பமா, மேல் சோழங்குப்பம்ன்ற கிராமத்துல இருந்து வந்திருக்காரு. கலசபாக்கம் மாவட்டம், தொகுதி தொகுதி திருவண்ணாமலை மாவட்டம் இல்லையா?
கலசப்பாக்கம் வட்டம், திருவண்ணாமலை மாவட்டம்.
Right, okay. Kalasapakkam தொகுதியில இருந்து அண்ணா வந்திருக்கிறாரு மேல் சோழங்குப்பம்ன்ற கிராமத்துல.
வட்டம் தான். ம்
அண்ணா இது என்ன சாப்பிடுறீங்களா? என்னது?
தென்னங்குருத்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கு, ருசியும் நல்லா இருக்கு.
தென்னங்குருத்து. பரவாயில்ல,
நீங்க சொன்னதை பார்த்து பசங்களும் சாப்பிட்டு இருக்காங்க.
சூப்பர்ண்ணா.
பையனும் கேட்டு பாருங்க, அவனும் நல்லா விரும்பி சாப்பிட்றான்.
ரைட், நல்லா சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? இது சாப்பிடறதுனால என்ன மகத்துவம்னா, இப்ப அப்பா சொன்ன மாதிரி உடம்புல வந்து நல்லா நல்லா கல்லு மாதிரி நம்ம உடம்பு இருக்கும்.
டேஸ்டா இருக்குது.
ஓகேவா? நம்ம வந்து நல்லா அயன்மேன் மாதிரி நல்லா ஸ்ட்ராங்கான பாடி வரும். நாலு பேர் இன்னும் சேர்த்து அடிக்கலாம். சரியா? அந்த மாதிரி நம்ம உடம்பு வந்து இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ் ஆகும். நோய் எதிர்ப்பு சக்தின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த நோய் எதிர்ப்பு சக்தி வந்து இது நம்ம சாப்பிடும்போது இன்க்ரீஸ் ஆகும். இந்த மாதிரி இயற்கையான உணவுகளை சாப்பிட கத்துக்கணும். இந்த பிங்கோ, லேசு, குர்குரே, இந்த பாக்கெட் ஐட்டங்கள், சிப்ஸ் ஐட்டங்கள் எல்லாம் சாப்பிடக்கூடாது. சரியா? இந்த மாதிரியான விஷயங்கள்ல பர்ஃபி, இந்த மாதிரி கோகோனட் பர்ஃபி, இந்த மாதிரி வந்து குருத்து, இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்க சாப்பிடணும். சரியா? இது வந்து நீங்க இன்னையில இருந்து கடைபிடிக்கணும். யாருன்னா வாங்கி கொடுத்தா கூட இல்ல எங்களுக்கு அந்த ஃபுட் எல்லாம் வேணாம், லேசு குர்குரே எல்லாம் வேணாம், எங்களுக்கு வந்து இந்த மாதிரி வாங்கி கொடுங்க, பர்ஃபி வாங்கி கொடுங்க, கடல உருண்டை வாங்கி கொடுங்க, மலாட்டை பர்ஃபி வாங்கி கொடுங்க, தேங்காய் பர்ஃபி வாங்கி கொடுங்க, இந்த மாதிரி வந்து தேங்காய் தென்னங்குருத்து வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கணும். சரியா? ம் குட்டிமா சரியா? நீங்க சாப்பிட்டீங்களா? ஏய் பாருங்க வெக்கப்படுறாரு. ஆனா வாங்கினேன். அண்ணா உங்க பேர் என்ன? எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
என் பேர் முருகன்.
முருகன். எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
நான் அட்டுவாடியில் பிஞ்சூர் அட்டுவாடி கிராமத்துலேருந்து வர்றேன். கிராமத்துலேருந்து
எங்கண்ணா அது? அது எங்க இருக்கு?
இது செங்கத்துலேருந்து பத்து கிலோமீட்டர்.
ஓ செங்கம்.
செங்கத்துலேருந்து பத்து கிலோமீட்டர்.
செங்கம்னா அந்த குப்பநத்தம், அரட்டவாடி.
ஆமாம், அரட்டவாடி அரட்டவாடி பிஎல் பிஎல் தண்டா.
ஓ அரட்டவாடி, ரைட் ரைட். அரட்டவாடின்ற ஒரு கிராமம்.
ஆமாம் ஆமாம்.
ரைட், சூப்பர். நேயர்களே எங்க பாருங்க, அண்ணா வந்து பாத்தீங்கன்னா அரட்டவாடி செங்கம் மாவட்டத்தை செங்கம் ஊர்ல இருந்து இங்க அரட்டவாடின்ற கிராமத்துல இருந்து இங்க திருவண்ணாமலை கிரிவலத்துக்காக வந்திருக்கிறாரு.
நான் கரெக்டாக மாதம் மாதம் வருவேன். நான்
ஓ மாசம் மாசம் அண்ணா வராருங்களா? பாருங்க, இப்ப நம்ம இந்த சொன்னதை கேட்டுட்டு அண்ணா வந்து வாங்கி சாப்பிடுறாருன்னு நினைக்கிறேன். இப்ப நான் நல்லா இருக்கா?
நல்லா தான் இருக்குது. ஆனால் இந்த இப்போ புதுசாக கேள்விப்படுறேன். இனிமே பார்க்கலாம் எப்படி இருக்குது சரி சாப்பிட்டு.
சூப்பர்ண்ணா, நல்ல நல்லா இருக்குண்ணா. ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா இயற்கையான உணவுண்ணா, நம்ம வயிற்றுக்கும் எதுவும் ஆகாது.
ஆ ஆ
நம்ம சாப்பிடுற இன்னைக்கு கெமிக்கல் ஃபுட்டு தான் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ஆமாம்
அது தவிர்க்க முடியாத ஒரு விஷயம் ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இயற்கைன்றதே கொஞ்சம் கொஞ்சமா ஆயிடுச்சு. ஆனா இப்போ அது மீண்டு வருது. அது வந்து ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஃபுல்லா கெமிக்கலா இருந்தது. இப்ப இயற்கையை தேடி மக்கள் வந்துட்டாங்க. ஏன்னா விழிப்புணர்வுகள் நிறைய வந்துருச்சு.
ஆமாம்மா.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய், நாட்டு மரச்செக்கு எண்ணெய், இந்த மாதிரி நிறைய வந்து போச்சு. சோ இதெல்லாம் வந்து அதுல இருந்து வர ஒரு உணவுகள் தானே. ரொம்ப மகத்துவமான விஷயம்.
நீங்க சாப்பிடுங்க. இந்த மாதிரி நம்ம சாப்பிடுறதுனால அவங்களுக்கும் ஒரு எக்கனாமிக்கல் ரீதியா அவங்களுக்கும் ஒரு வருமானம், நமக்கும் வந்து உடம்புக்கு வந்து கெமிக்கல் இல்லாத ஒரு உணவுகளா இருக்கும்.
இல்ல, சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா தான் இருக்குது.
சரியா?
சரி, ஆ நன்றி.
ரொம்ப சந்தோஷம் நேயர்களே. பாருங்க, அந்த மாதிரி வந்து இயற்கையோட வாழ கத்துக்குவோம், இயற்கையோட வாழ பழகிக்குவோம் என்று சொல்லி SuSu Entertainment சேனலாக மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய கமெண்டுகளை பதிவு செய்யுங்க. நன்றி, வணக்கம். SuSu Entertainment சேனல் பாருங்க, தவறாம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தவறாம உங்களுடைய கமெண்டுகளை பதிவு செய்யுங்க. நன்றி, வணக்கம்.